அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய நாள் பிப்ரவரி 12ஆம் தேதி 2025 புதன்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் 30ஆம் திருநாள், பௌர்ணமி திதி. சத்யநாராயண சுவாமி பூஜை செய்வதற்கு அற்புதமான திதி. அதுலேயுமே இன்றைய நாள் ஆயில்ய நட்சத்திரம், கடக ராசி, சூரியனுடைய பார்வை இருப்பது மிகப்பெரிய ஏற்றம். அதுலேயுமே இன்றைய நாள் தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். யாருக்கு இன்றைய நாள் தடபுடலாக இருக்க போகிறது அப்படின்னு சொன்னால் Kadagam நம்பர் 1 Kadagam, ரெண்டாவது விருச்சிகம், மூன்றாவது மீனம். யாருக்கு நல்ல குடும்பத்தில் சந்தோஷத்தையும் ஆளுமை திறனையும் மிக பெரிய அளவில் நீங்கள் செலுத்தக்கூடிய பிராப்தம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மிதுனம், துலாம், கும்பம். யாருக்கு மிகப்பெரிய பதவிகள், மிகப்பெரிய சர்ப்ரைசஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா Kanni, Magaram, ரிஷபம். யாருக்கு எந்த விஷயத்துலையுமே டார்கெட் பண்ணி ஜெயிக்கிறது அப்படின்னு சொல்லுவோம்ல, அது யாருக்கு அப்படின்னு இன்றைய நாள் பார்க்கும் பொழுது Simmam, மேஷம், தனுசு. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, கவர்மெண்ட்டில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு, போஸ்ட் ஆஃபீஸில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு, பத்திர பதிவு துறைகளில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அற்புதமாக இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மாத்திருக்காரகன் அம்மாவின் மூலியமாக, சப்போர்ட் மூலியமாக பெரிய ஏற்றம், சக்ஸஸ், எல்லாத்துலேயுமே பெரிய அளவுக்கு பொருளாதாரத்தை வெற்றி அடைய செய்யக்கூடிய அற்புதமான நாள். குழந்தைகளுடைய படிப்பு பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் அவங்க கற்றுக்கொள்ளக்கூடிய நாள். சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் லைட் ப்ளூ நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரே காரியத்தில் கண்ணுங்கருத்துமாக இருந்து முடிப்பீங்க. மனசு சரியான தைரியமாக இருக்கும். அதுவும் எந்த விஷயத்தையுமே நேர்மையாக செய்து முடிக்கிறதுல ஒரு சந்தோஷமும் உண்டு, ஒரு கர்வமும் உண்டு. அது இன்றைய நாள் ரெண்டுமே உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ரொம்ப பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய சாமர்த்தியசாலிகளாக இன்றைய நாள் நீங்கள் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது பெண்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு விஷயம் பேசினாலும் அது 1000 பொன் அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்தளவுக்கு கிளாரிட்டியோட உண்மையை பளிச்சுன்னு சொல்வீங்க. அதனால் இன்றைய நாள் பெரிய கௌரவம் உங்கள் மேலே இருக்கும். உங்களை பார்த்து பயப்படுவாங்க. அதெல்லாம் பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். அதே மாதிரி நிறைய கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட சைட்லேயுமே அம்மா சைடு மூலியமாகவும் சில பணம் டிரான்சாக்ஷன் ஓடின்றதுன்னா அது இன்றைய நாள் சக்ஸஸ் ஆகும். முக்கியமான கம்யூனிகேஷனும் இன்றைய நாள் நீங்கள் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்புகள். சில்லறை வியாபாரிகளுக்கு யோகமாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கிழி பச்சை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு டக்கு டக்குன்னு கோபம் வரும். ஆனால் விவேகத்துடன் இருக்கக்கூடிய நாள். கோபமே வந்தாலும் அது உங்கள் விவேகத்தை கண்ட்ரோல் பண்ணாது. ஏன்னா சூரியன் பார்வை இருக்கிறதுனால சக்ஸஸ், மிகப்பெரிய ஏற்றங்கள். கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இன்றைய நாள் ரொம்ப ஈஸியாக நடக்கும். பெரியவங்களுடைய ஆதரவு உண்டு, பசங்களுடைய ஆதரவு உண்டு. நினைத்த காரியங்கள் எல்லாமே ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக வேற ஒரு இடத்துக்கு நீங்கள் இன்றைய நாள் பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்கள் பாஸ் வந்து இன்றைய நாள் லீவ் போட்டுருவார். அதனால ரொம்ப குஜாலாவாக இருப்பீங்க. ஒரே சந்தோஷமாக ஒரு இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வர்றது, உங்கள் வேலையெல்லாம் முடிச்சுக்கிறது. அதே மாதிரி கொஞ்சம் ஓவராக ஸ்ட்ரெயின் ஆவீங்க, அதுவும் இருக்கும். இதனால் சாயந்தரத்துக்குள்ள ஒரு நல்ல சர்ப்ரைஸ் வரக்கூடிய நாள் இருக்குது. அற்புதமான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ப்ரமோஷன் கன்ஃபார்ம். யாரெல்லாம் வந்து அரசியல் இருக்கீங்களோ, கவர்மெண்ட்ல இருக்கீங்களோ, யாரெல்லாம் மெடிசனில் இருக்கீங்களோ, அத்தனை பேருக்கு இன்றைய நாள் ஒரு பெரிய ஒரு கௌரவம், பெரிய ஒரு ப்ரமோஷன், பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வெற்றி, கிஃப்ட்டு எல்லாம் வரக்கூடிய நாள். அதனால் இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் அற்புதமாக இருக்குது. எல்லா காரியங்களிலுமே வெற்றி உண்டு. மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். பெரிய பெரிய ஆட்களுடைய நட்பெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக இன்றைய நாள் நீங்கள் ஒரு கவர்மெண்ட் அதிகாரியை மீட் பண்ணியே தீருவீங்க. அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்தில் அப்பாவுடைய வேலையை முடிப்பீங்க. உங்கள் வேலைகளில் நீங்கள் ரொம்ப நேர்த்தியாக பளிச்சுன்னு முடிப்பீங்க. பெரிய ஒரு ஆதரவும் பெரிய ஒரு புகழின் உச்சத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஃபேண்டாஸ்டிக்கான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகிலாண்டேஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் பொன்னிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நேர்மையாக ஒரு காரியத்தில் செய்யறதுல பெரிய கர்வம் இருக்கணும். தர்மத்தை மீறாமல் இருக்கிறதுக்கு ஒரு கர்வம் இருக்கணும். அது எல்லாமே இன்றைய நாள் உங்ககிட்ட இருக்கும். ஏன்னா தெய்வம் உங்க கூட இருக்கும். வீட்டில் பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்குது. முக்கியமான கம்யூனிகேஷன், எழுத்து, அக்ரிமெண்ட்டு, இந்த மாதிரி பல விஷயங்கள் பட்டு பட்டுன்னு முடிப்பீங்க. அமோகமான நாள். எதுக்கும் யாருக்கும் அஞ்ச வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு போங்க. ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்தில் போய் இந்த மாதிரி ஒரு கிரக சஞ்சாரம் இருக்குது. அது சூரியன் பார்வை வேறு இருக்குன்னு ஒன்றும் பண்ணது, லைட்டாக ஜுரம் வரும், இல்லைன்னா பேக் பெயின் இருக்கும். ஒரு வேலையை ரொம்ப அதிகமாக பண்ணால் எல்லா ஸ்ட்ரெயினும் வர மாதிரி இன்றைய நாள் வேலையை ரொம்ப ஹெவியாக எடுத்துப்பீங்க. அதனால் வரக்கூடிய ஸ்ட்ரெயின் தான், மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் நல்லா இருப்பீங்க. பட்டையை கிளப்பக்கூடிய நாளாக இருக்க போகிறது. கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக செல்வது. வீட்டில் பெரியவங்களுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன மன வருத்தம் இருக்கும், அவ்வளோதான். நீங்கள் வந்து தக்காளி சட்னி பண்ண சொல்லியிருப்பீங்க, அவங்க வெங்காய சட்னி பண்ணியிருப்பாங்க, அவ்வளோதான். அதாவது தக்காளி கம்மியாக போட்டிருப்பாங்க, அவ்வளோதான். இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன சேட்டைகள்லாம் வீட்டில் நடக்குமே தவிர பெருசாக ஒன்றும் நடக்காது. நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்வது, வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது, பத்திரங்கள் பதிவது, முக்கியமான எழுத்து, டாக்குமெண்ட், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறுவது அற்புதமான நாள். நிறைய பேருக்கு பணம் வரும். ஒரு விஷயத்தை ரொம்ப ஈஸியாக செயல்படுத்தி கெட்டிக்காரத்தனமாக இருக்கக்கூடிய ஒரு பேர் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. அது உங்கள் மனைவிக்கு மிகப்பெரிய யோகம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிரவுன் நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள் கிளியர் ஆகும். யாரெல்லாம் நர்ஸாக இருக்கீங்களோ, யாரெல்லாம் மெடிசினில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து எண்டோக்ரானாலஜிஸ்டாக இருக்கீங்களோ அத்துணை பேருக்கும் ஏற்றத்தை கொடுக்கும். ஒரு விஷயத்தை இன்றைய நாள் வந்து ரொம்ப சாமர்த்தியமாக செயல்படுத்தி முடிப்பீங்க. இன்னொன்று உங்களுடைய ஆளுமை திறனால நிறைய விஷயங்கள் கட்டுக்கோப்பாக எடுத்து செல்லக்கூடிய ஒரு பிராப்தம் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தைகள் மூலியமா லாபம். குழந்தைகளுக்கு போட்டித் தேர்வுகளில் ப்ரிப்பரேஷன் சூப்பராக செட் ஆகும். குழந்தைகளுக்கு அறிவு கூர்மை, அறிவு சார்ந்த மிகப்பெரிய ஒரு விஷயத்தை இன்றைய நாள் நீங்கள் கற்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அப்பா மூலியமாக முன்னோர்கள் மூலியமாக வர வேண்டிய சொத்து சம்பந்தப்பட்டது, அதே மாதிரி முக்கியமான ஒரு பொருள், இதெல்லாம் நீங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. You will be highly productive today. ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமான தெய்வங்களில் ராமேஸ்வர சேது மாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இந்த நாள் எல்லாருக்குமே எல்லா விதங்களையுமே நல்லா நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.